அடுத்த இரண்டு மாதம் மிக முக்கியமான மாதம் பொதுமக்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் கோவை சிறுவனப்பட்டி பகுதியில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய குடிநீர் அபிவிருத்தி திட்ட பணிகள் துவக்கி வைத்தல் புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் அரசு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திட்டங்களை துவக்கி வைத்து நலத்திட்டங்களை வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாநகராட்சி மற்றும் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு எழுநூத்தி எண்பது கோடி மதிப்பு குடிநீர் அபிவிருத்தி திட்டப் பணிகள் முன்னூத்தி அறுபத்தி இரண்டு புள்ளி இருபது கோடி மதிப்பில் கோவை திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த அன்னூர் சோலூர் அவினாசி ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த எழுநூத்தி எட்டு ஊரக குடியிருப்புகளுக்கான குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டது மேலும் முப்பத்தி ஒன்பது புள்ளி பதினோரு கோடி மதிப்பில் புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன மேலும் கோயம்புத்தூர் முழுத்திட்டம் தொடர்பான இணையதள முகவரி மற்றும் கியூஆர் கோடு தொடங்கி வைக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றி அமைச்சர் உதயதேதி ஸ்டாலின் கூறியதாவது மற்றும் சட்டமன்ற தொடர் மகளிர் இவர்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது தொடர்ந்து பாசமலர் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கின்றோம் இவர்களுக்கு பனிரெண்டு லட்சத்திற்கான கடன் உதவி வழங்கப்படுகிறது 샬라, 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 라샬 கோயம்புத்தூருக்கான கூட்டுக்குழு நிலைய தொடக்க விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கழகத்துறைய முதன்மைச் செயலருமான அனைத்து கே நேரு அவர்களே மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மாண்பு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அனைத்து முத்துசாமி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினரும் கரவித்துறைய துணை பொதுச் செயலாளர் அண்ணது ஆர் ஆசார் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து பி ஆர் நடராஜன் அவர்களே அண்ணா திரு சந்தோஷந்தரம் அவர்களே வடகத்துக்குரிய கோவை மாநகர் மேயர் சகோதரி கல்பனா அனந்துமார் அவர்களே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் நிர்வாகிகள் துறையினுடைய அரசு முதன்மைச் செயலாளர் திரு முனைவர் கார்த்திகேயன் அவர்களே உள்ளாட்சி அமைப்பு அனைத்து பிரதிநிதிகளே அனைத்து அரசு அலுவலர்களே பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே நலத்திட்ட உதவியில பெற வந்துள்ளே சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே உயிரினும் மேலான அன்பு உடற்பிறப்புகளையும் தெரிவித்து கோவை மாநகரில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற நிகழ்ச்சி அதோடு நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு வாழ்நிலை மேம்பாட்டு வாரியம் பொதுப்பணித்துறை வேளாண்மை ஊரக வளர்ச்சி நீர்வளம் உள்ளிட்ட அனைத்து துறைகளுடைய கீழ் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்போது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைப்பது புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த கோவை மாநகருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் மணி ஒன்றரை மணியை தாண்டி போய் கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும் பேர் தெரியுது தெரியும் பசு வசிக்கு எனக்கு வசிக்கு வசிச்சா சாப்பாடு பொதுவாங்க சாப்பிடலாம் ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும் அது என்ன சாப்பாடு மட்டும் பத்தாது பொடித்தண்ணி ரொம்ப முக்கியம் அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக கலந்து கொள்கிறது

பல முறை நான் என்னுடைய வீட்டில் அதிகமாக பயன்படுத்துவது மகளிர் சுயது குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் என்னுடைய முதலமைச்சருடைய நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் சட்டமன்றத்திலே பேசு யாரும் யாருக்கு பரிசு போட்டு செல்றானோ நினைவு பரிசு மகளிர் சுயது குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசின அதை தொடர்ந்து நான் செய்து கொண்டு வருகின்றேன் அவர் தயவு நான் சொல்றதா உங்களுடைய உழைப்பு மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நீங்கள் தயார் செய்கின்ற பொருட்கள் தரமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இன்று காலை தந்தை பெரியாரும் பேரன் ரெண்டாவும் சந்தித்துக் கொண்ட முதல் முறை சந்தித்துக் கொண்ட திருப்பூருக்கு சென்றோம் அங்க நானாவது குடிநீர் திட்டத்தை ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பெற்ற அதை தொடங்கி வைத்துவிட்டு இப்பொழுது கலைஞர் மாநில ஊர் கோயம்புத்தூருக்கு நான் வந்திருக்கின்றேன் சென்ற தேர்தல் முதலமைச்சரவர்கள் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள் கோவை மாநகர் முழுவதும் தக்கு தடை என்று குடிதண்ணீர் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அந்த வாக்குறுதியை முதலமைச்சர் அவர்கள் உங்கள்கிட்ட கொடுத்தார் இப்பொழுது அந்த வாக்குறுதி உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது இந்த பின்னூர் குரு குடிநீர் திட்டத்தின் மூலம் இனி இரண்டு நாட்களுக்கு ஒருவரை கோவை மக்களுக்கு கொடிதடி கிடைக்க உள்ளது கோவை மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாநகராட்சிகளிலும் நகராட்சி பேரூராட்சிகளிலும் கிராமங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் வழங்குவதை நம்முடைய கழக அரசு திராவிட மாநில அரசு உறுதிப்படுத்தி வருகின்றது தமிழ்நாட்டில் குடிநீர் திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு நிறைவேற்றி வருகின்ற இந்த தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதல் முறை துவக்கி வச்சாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல மாண மாநகரங்களும் கிராமங்களும் தண்ணீர் தட்டுப்பாடு என்று இருக்கின்றால் அதற்கு காரணம் அதற்காக விதையை போன்றது நம்முடைய டாக்டர் கலைஞருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டாக்டர் கலைஞருடைய தொலைநோக்கு பார்வைதான் இதற்கு காரணம் அப்படிப்பட்ட நம்முடைய பெருமி கலைஞருடைய நூற்றாண்டு இன்றைக்கு இந்த பிற்பர் மூன்றாவது குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைப்பதிலும் பல்வேறு நிகழ்ச்சி அனத்திட்ட உதவிகளை வழங்குவதிலும் நான் தெரிந்த பெருமை அடைகின்றேன் இன்றைக்கு தமிழ்நாடு வேகமான வளர்ச்சியை அடைந்து வருகின்றனர் கிராமங்கள் வேலைக்காக நகரத்தை நோக்கி வரவங்க எண்ணிக்கை தினந்தோறும் அதிகமாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டின் மாநகராட்சிகள் அனைத்தும் விரிவடைகின்றன பெருசு பெருசாகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் வேகமாக வளர்ந்துட்டு வருது இதைதான் ஆங்கிலத்தில் அர்பனைசேஷன் என்று சொல்வாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று புள்ளி படி தமிழ்நாட்டில் நாற்பத்தெட்டு எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேர் நகரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இது வருஷ வருஷம் உயரும் அப்படின்னா தான் புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் மூணு சதவீதமாக இருப்பது கணிக்கப்பட்டது நகரமயமாகி வருகின்றது நகரங்கள் இப்படி வேகமாக ஏற்றவாறு உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கடமையை அரசுக்கு உண்டு சாலைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும் புதிய பாலங்கள் கட்ட வேண்டும் போக்குவரத்து வசதிகளை சரி செய்ய வேண்டும் சாக்கடை வசதிகளை விரிவுபடுத்த வேண்டும் குடிநீர் வசதி திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் நகரங்கள்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுல என்ன மக்கள் தொகை இருக்கும் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு என்ன மக்கள் தொகை இருக்கும் என்பதெல்லாம் இப்பவே கணித்து அதற்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை வகுக்க வேண்டும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நகராட்சி நிர்வாகத் துறையில் நம்முடைய திராவிட அரசு அதிக கவனம் எடுத்து பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது இந்த துறையுடைய அமைச்சராக அண்ணன் திரு நேரவர்கள் இருக்கின்றார்கள் சொல்லவே தேவையில்லை கழகத்துடைய

இந்த திட்டத்தின் மூலம் முன்னூத்தி பதினெட்டு எம்எல்ஏ வரை தண்ணீர் கிடைக்கும் என்று இந்த குடிநீர் திட்டம் கோவை மக்களுடைய தாகத்தை தனிப்பட்டது மட்டுமின்றி இந்த மாநகரம் சீராக இயக்கம் வழிவகை செய்துள்ளது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நகரங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கருத்துக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களில் உள்ள நகரங்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள நகரங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு நமது தமிழ்நாட்டில் தான் பெரு நகரங்கள் என்று சொல்லப்படும் அதிலிருந்து மீடியம் அண்ட் டவுன்ஸ் என்று சொல்லப்படும் அடுத்தடுத்த நிலையில் உள்ள சிறிய நகரங்கள் வரை எல்லாமே சீரான வளர்ச்சி அமைச்சர்கள் மற்ற மாநிலங்களுடைய நகரம் அப்படி கிடையாது அங்கெல்லாம் ஒரு பேரன்

மாடல் அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த மாடலை பின்பற்றினால் மற்ற மாநிலங்களும் வளர்ச்சி அடைய முடியும் என்று பொருளாதார அறிக்கைகள் கூறுகின்றன அந்த மாடலை தான் நாம் பெருமையாக திராவிட மாடல் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற அந்த பெருமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு திட்டங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்து காலை முதல் திட்டம் புதுமை பெண் திட்டம் நான் முதல்வர் திட்டம் திராவிட மணல் அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது திட்டத்தை பார்க்கறதுக்காக பிற மாநிலங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை பார்த்து எப்படி ஒரு சிறப்பாக செயல்படுத்துறீங்க பார்த்துட்டு மற்ற மாநிலங்களில் நம்ம திட்டங்களை நாங்கள் விரிவுபடுத்தும் இதுதான் நம்முடைய திராவிட மணல் அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய திட்டம் அந்த வகையில் தான் இன்றைக்கு கோவையில் ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கோடி வரத்தில் பல்வேறு துறைகள் சார்பாக நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த திட்ட பணிகளை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கின்றோம் இன்றைக்கு நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு கடுமையான ஒரு நிதி நிலையை எதிர்கொண்டாலும் இவ்வளவு ஆயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றோம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கூடிய கட்டிக்கக்கூடிய செலுத்தக்கூடிய வரி ஒன்றிய அரசுக்கு வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ஆனா மற்ற மாநிலங்களுக்கு கூடுதலா கொடுக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒரு ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டினீங்க உங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி வெறும் இருபத்தி ஒன்பது காசு இருந்தாலும் இந்த கழுத்த நெருக்கடி நம்முடைய கழக அரசுகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து வருகின்றனர் எனவே பொதுமக்களாகிய நீங்கள் இந்த திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டும் கிடையாது இந்த திட்டங்களுடைய பங்கேற்பார்கள் என்றுதான் இந்த அரசு உங்களை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன் கோவை மக்கள்கிட்ட அடுத்த இரண்டு மாதம் மிக மிக முக்கியமான காலம் நான் இதற்கு மேல சொல்ல விரும்பல உங்களுக்கே தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் தான் சென்ற முறை சின்ன சின்ன தலைவர்கள் நடந்திருந்தால் எல்லாம் நான் திருத்திக் கொண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் எனவே நீங்கள் தான் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ் நீங்கள் தான் இந்த அரசுடைய தூதுவர்கள் நீங்கள் தான் நம்முடைய முதலமைச்சருடைய முகம் அவருடைய முகமாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள் எடுத்து சென்று வேண்டுமென்று நான் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய அமைச்சரன் நேரன் அவர்களுக்கும் அண்ணன் முத்துசாமி நண்பர்களுக்கும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் வந்திருந்த அத்தனை தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மகளிர் சுயதோ குழுவைச் சேர்ந்த கடுமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும் கடைய மூத்த முன்னோடி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்